நான் Gudalur A G சபையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வேத தியானம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். இந்த உலகத்துல நம்ம ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருவருக்கு பயந்து தான் வாழ்கிறோம். ஒவ்வொரு நிலைமையில இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு நாம் பயப்படுகிறோம். அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கு பயப்படுறோம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பயப்படுறோம், வேலை செய்கிற இடத்துல பயப்படுறோம், இப்படி மனுஷங்களுக்கு பயப்படுறோம், பிசாசுக்கு பயப்படுறோம், சூனிய மந்திரத்துக்கு பயப்படுறோம், வியாதிக்கு பயப்படுறோம். ஆனால் ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையில பயந்து வாழ்கிறோமா? ஆண்டவர் நம்மை பார்க்குறாரு, ஆண்டவர் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று பயந்து நாம் வாழ்கிறோமா என்று நாம் யோசிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் பயப்படுறோம் சரி, ஆனால் இந்த எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து எல்லாவற்றாலும் நம்மை ஆசீர்வதித்த தேவனுக்கு நம்ம பயந்து வாழ்ந்தோம் என்று சொன்னாதான் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே இந்த புது வருஷத்துல நம்ம ஆண்டவருக்கு பயந்து வாழும் பொழுது